Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நம்ம கல்வி அப்படிங்கிற திருக்குறள் அதிகாரம் முழுமையாக தாங்க நம்ம படிக்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக வந்து எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு 11 அதிகாரம் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ அஸ் பர் நம்மளோட Group 4 Group 2ஓட புது சிலபஸ் படி தமிழில் மொத்தமாக நமக்கு எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? 20 திருக்குறள் அதிகாரங்களை வந்து நம்ம படிக்கணும். ஸோ அதன் வகையில் நம்ம ஆல்ரெடி ஒரு 11 அதிகாரம் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம 12வது அதிகாரமாக இருக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிற அதிகாரம் தான் நம்ம முழுமையாக படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண அதிகாரங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்க்கணுன்னா அதுக்கு ப்ளேலிஸ்ட் நம்ம தனியாக ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே டே 1லேருந்து வரிசையாக நீங்கள் படிச்சுட்டு வரலாம். ஓகேவா? சரிங்க. இப்போ கல்வி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசங்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து நமக்கு என்ன இருக்கும், திருக்குறள் வந்து இருக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? சிம்பிள் லாஜிக் தான். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து திருக்குறள் பார்த்துருவோம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ அதெல்லாம் 2-3 தடவை வாசிக்கணும்னு அவசியமே இல்லை இல்லைங்களா? சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரே திருக்குறள் இதுதான். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ இதோட பொருள் மட்டும் என்னங்கிறத நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம். நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். சரிங்களா? இப்போ நூல்களை குற்றமற அப்படின்னா எந்த ஒரு பிழையும் இல்லாமல் தெளிவாக வந்து கற்றுக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? எப்படி கற்றுக்கணும்? எந்த ஒரு பிழையும் இல்லாமல் தெளிவாக கற்றுக்கணும். ஓகேங்களா? அந்த புத்தகத்தை கற்றுக்கிட்டால் மட்டும் போதாது, கற்றுக்கிட்ட விஷயத்த ரியல் லைஃப்பில் நம்ம நடைமுறைப்படுத்தி வாழணும். சரிங்களா? ஸோ அந்த கற்றுக்கிட்ட மாதிரியே நம்ம ஃபாலோ பண்ணி நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். சரிங்க, இப்போ நம்ம எப்போ படிச்சுட்டு இருக்க பாடத்திட்டங்கள் படிலாம் என்னங்க ரியல் லைஃப்பில் தேவையான மாதிரி விஷயங்கள் இருக்குது? மேக்ஸ்லாம் ரியல் லைஃப்பில் தேவையான சம்ஸ் என்னன்னே நமக்கு தெரியலையேங்க. இங்கிலீஷ்லலாம் என்னதுங்க இருக்குது? சயின்ஸில் அப்படி என்னங்க நம்ம ரியல் லைஃப்பில் பார்க்குறோம்? எல்லாம் தியரம் அது இதுன்னு தானங்க இருக்குது. அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழ் புத்தகமே எடுத்துக்குவோம். இப்போ இந்த திருக்குறளை எடுத்துக்கோங்களேன். நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக பார்த்த அன்புடைமை அதிகாரம் வரைக்கும் பார்ப்போம். ஒரு விஷயம் கூடவா நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயங்கள், கருத்துக்கள் நமக்கு அவங்க சொல்லித்தரல? கண்டிப்பாக இருக்கும். அந்த வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறைப்படுத்த வேண்டிய கருத்துக்களை நம்ம தான் என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். அந்த கற்றுக்கிட்ட விஷயத்தை, அந்த மாரலை நம்ம லைஃப்பில் புகுத்தி நம்ம அதை ஃபாலோ பண்ணி நடக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? கசடு அப்படின்னா குற்றம். இந்த கசடெல்லாம் நீக்கிருங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கசடு என்னது? குற்றம். நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. இப்போ திருக்குறளை பார்த்து பொருள் வந்து புரியுதா தெரியுதாங்கிறத பார்த்துருவோமா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ கற்க கசடனா கற்றுக்க வேண்டிய விஷயத்தை அந்த நூலை என்ன பண்ணணும், குற்றம் இல்லாமல். கசடு அப்படின்னா என்னது? குற்றம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ கசடர அப்படின்னா கசடு இல்லாமல்னு அர்த்தம். அப்போ குற்றம் இல்லாமல் கற்றுக்கணும். கற்பவை கற்றபின் கற்றுக்கிட்ட விஷயங்களை நிற்க அதற்கு தக அப்படின்னா கற்றவாறு, நிற்கனா என்னது, கற்றவாறு நடக்கன்னு சொல்லியிருந்தாங்களா? ஸோ என்ன கற்றுக்கிட்டோமோ அதை ஃபாலோ பண்ணி நடக்கணும், அவ்வளோதான். அப்போ அந்த திருக்குறளை பார்க்கும்போது நமக்கு அதோட விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அப்போ தெளிவாக அந்த திருக்குறளை நம்ம படித்து கற்றுக்கிட்டோம்.
ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்றைக்கான செகண்ட் திருக்குறள் என்னன்னு பாருங்களேன். கல்வி அப்படிங்கிற அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்க இரண்டாவது திருக்குறள். எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. ஸோ பொருள் என்னங்க கொடுத்துருக்காங்க? எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என்று கூறுவர். சரிங்களா? ஸோ எண்ணும் எழுத்தும், எண் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, எண்கள் நம்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா? எண்ணும் எழுத்து, எழுத்துனா இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இலக்கண இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன வடிவம்? வரி வடிவம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே மனிதர்களுக்கு என்னவா இருக்கான்? இரு கண்கள். இது எப்படிங்க இரு கண்களாக இருக்க முடியும்? இப்போ ஒழுக்கம் அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் கூட பரவாயில்லைங்க. எண் எழுத்து இது எதுக்காக அங்கே மனிதர்களோட இரு கண்களாக திகழுது அப்படின்னா, கல்வி அப்படின்னா என்னதுங்க, அதை சார்ந்தது தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த எண்ணும் எழுத்தும் மனுஷங்களுக்கு எப்படி இருக்கும்? இரு கண்களாக இருக்குது. அப்போ அடுத்து வந்து என்னது? அப்போ கற்றுக்காதவங்களுக்கு அது என்னவாக இருக்கும்னா, அது அழகாக அடுத்த திருக்குறளில் சொல்லியிருப்பார், அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ கல்வி கற்றுக்கிறவங்களுக்கு எண்ணும் எழுத்தும் இரு கண்களாக வந்து இருக்கணும். சரியா? அதை அப்போ பாருங்கள், என்ன எண்கள் கணக்குன்னு சொல்லலாம், எழுத்துங்கிறது இலக்கண இலக்கியங்கள். சரி, எண் என்ப ஏனை எழுத்தென்ப, எண்ணும் எழுத்தும் இந்த ரெண்டுமே கண்ணுன்னு வந்து கொள்ளணும். ஓகேங்களா? யாருக்கு? மனிதர்களுக்கு. சரிங்களா? அவ்வளோதான். அப்போ திருக்குறளை பார்க்கும்போது இதோட பொருள் வந்து நமக்கு ஈஸியாக புரியுது. அவ்வளோதான். அப்போ நம்ம டீட்டெயில்டாக நல்லா கற்றுக்கிட்டோம். அடுத்து மூணாவது திருக்குறள் பாருங்கள். கண் உடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். ஸோ இந்த திருக்குறளை பார்க்கும்போதே தெரியுதா, கண் உடையவர்கள்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னா கல்வி கற்றுக்கிட்டவங்கள. முகத்தில் ரெண்டு புண்ணு இருக்குதுங்க, அது கண்ணாக கருதாமல் அந்த கண்ணு ரெண்டையும் புண்ணாக கருதணும். ஓகேவா? அது யாரை அப்படின்னா படிக்காதவங்கள. அவ்வளோதான். ஸோ நான் ப்ரீவியஸாக திருக்குறளே சொன்னேன் இல்லைங்களா, அப்போ கல்வி கற்றுக்காதவங்கள என்னன்னு சொல்கிறாங்கன்னு. சரி, அப்போது கல்வி கற்றவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர். அது என்னங்க ரெண்டு புண்ணுனா அந்த ரெண்டு கண்ணுமே புண்ணுன்னு வந்து சொல்கிறாரு. சரியா? ஸோ அப்போ கல்வி கற்றுக்கிட்டவங்களோட கண் அது ரெண்டும் என்னன்னு சொல்லப்படுது? எண் எழுத்துன்னு சொல்லப்படுது. கல்வி கற்றுக்காதவங்கள என்னன்னு சொல்லப்படுது? முகத்தில் இரண்டு புண்ணுன்னு சொல்லப்படுது. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? சரிங்க. அப்போ கண் உடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண் உடையவர் கல்லாதவர். அவ்வளோதாங்க. அடுத்தது நாலாவது குறள் பாருங்களேன். உவப்பத் தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பத் தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். என்னங்க முதல் பார்த்த மூணு திருக்குறள் நல்லா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, இது என்னன்னே தெரியலையேங்க, அந்த மாதிரி தான் இருக்கா? சரி, அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு டக்குன்னு இந்த திருக்குறளை கொண்டு வரதுக்காக நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போது நம்ம எங்கேயோ இப்போது சின்ன வயசுலையோ இப்போயோ ஏதோ ஒன்றுங்க, ஜென்ரலாக ட்ரெயின் ட்ராவலோ இல்லை பஸ் ட்ராவலோ லாங் ட்ராவல் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம பக்கத்து சீட்டில் இருக்கவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஏற்பட்டிருக்கும். அது எப்படின்னா அந்த நல்ல கருத்துக்கள், இந்த நல்ல காமெடியாக கருத்துக்கள் சொல்லக்கூடியவங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஒரு தடவையாவது நம்ம ஒரு தடவையாவது மீட் பண்ணியிருப்போம். ஸோ கரெக்டாக ஒன்று அவங்க இறங்க போகிற டைம்லையோ இல்லை அவங்களுக்கு முன்னாடி நம்ம அந்த ஸ்டாப்பில் இறங்க போகிற டைம்லையோ, சே இன்னும் கொஞ்சம் நேரம் இவங்க கூட ட்ராவல் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே, சார் இப்படி ஒரு மனுஷனாயா இப்படிலாம் கருத்து சொல்கிறாரே, இந்த மாதிரி கருத்தை கூட இவ்வளோ காமெடியாக சொல்கிறாரே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யாராவது ஒருத்தரை நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணியிருப்போம். இறங்க போகும்போது கண்டிப்பாக ச்சே இவர் என்ன மறுபடியும் எப்போ பார்ப்போம், இல்லை இவரை மாதிரி வேறு ட்ராவலில் நம்ம யாராவது பார்ப்போமா, அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நடந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அதே போல் அந்த ட்ராவலில் நம்ம கூட இருக்கிறவங்க யாருன்னு நீங்கள் சொல்லப்படுது புலவர்கள், சரிங்களா? அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்கள விட்டு பிரியும் போது ச்சே இனிமேல் இவரை எப்போங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து வழி ஏற்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அதுதான் என்னது, உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இதுதான் வந்து புலவரோட இயல்பாக இருக்கும். நம்ம கூட பழகிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் வச்சுக்குவாங்களாம். நம்மளை விட்டு பிரியும் போது அந்த மக்களுக்கு எப்படி இருக்கும், இப்போ நான் வந்து ஒரு புலவர், என்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு அறிவு மகிழ்ச்சி எல்லாமே தரேன், என்னை விட்டு பிரியும் போது ச்சே என்னடா இவர் எப்படா பார்ப்போங்கிற ஒரு ஃபீல் வந்து வர வைப்பேன். அதுதான் என்னது புலவரோட இயல்பு, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இங்கே இயல்புங்கிறத என்னென்னு கொடுத்துருக்காங்க, தொழில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உவப்ப அப்படின்னா மகிழ, இங்கே இருக்கா. தலைக்கூடினா ஒன்று சேர்ந்து, சரிங்களா? அப்போ உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில், அவ்வளோதாங்க. இப்போ திருக்குறளை பார்க்கும்போது நமக்கு பொருள் வந்து விளங்குது இல்லைங்களா, அவ்வளோதான். சரி, அடுத்து ஐந்தாவது குறள் வந்து பாருங்க. ஸோ ரீட் பண்ணிடுவோமா? உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். ஸோ இப்போ பணக்காரங்க முன்னாடி ஏழை வந்து எப்படிங்க இருப்பாங்க? கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஒரு ஏக்கத்தோட கவலையோட அந்த மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பணிந்து தான் இருப்பாங்க இல்லைங்களா? அதே போல் கற்றவர்கள் முன்னாடி நம்ம பணிவாக இருந்து கற்றுக்கிட்டோன்னா நம்ம தான் உயர்ந்தவர். பணிந்து கல்லாதவங்க என்ன, இவனுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஓவராக பேசுகிறான், அந்த மாதிரி ஒரு பணிவு இல்லாமல் நம்ம கல்லாதவர்கள்கிட்ட பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கற்றவர்கள்கிட்ட அந்த மாதிரி பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம தான் யார், தாழ்ந்தவர். என்னங்க, கற்றவங்க முன்னாடி பணிந்து அவங்க சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை கற்றுக்கிட்டோன்னா நம்ம தான் உயர்ந்தவர். அந்த கற்றவர் முன்னாடி பணிவே இல்லாமல் ஓவராக நம்ம பிஹேவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை கல்லாதவர்னு சொல்லுவாங்க, தாழ்ந்தவர்னு நம்ம கருதப்படுவோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு சொல்லும் பொருளும் இருக்கான்னு பார்த்துருவோமா? உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர், அவ்வளோதான். ஸோ என்னது, செல்வம் படைத்தவங்க முன்னாடி கவலைப்பட்டு ஒரு பணிந்து நிற்கிறது போல் கற்றுக்கிட்டவங்க முன்னாடி பணிந்து நின்று விஷயங்களை கற்றுக்கிட்டோன்னா நம்ம உயர்ந்தவங்க.
இதே ஒரு பணிவு இல்லாமல் பிஹேவ் பண்ணோன்னா நம்மளை கல்லாதவர்னு சொல்லுவாங்க, தாழ்ந்தவர்னு நம்ம கருதப்படுவோம். அதுதான் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். ஓகேங்களா? ஸோ அடுத்த திருக்குறள் வந்து பாருங்கள். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். ஸோ மணல்னா என்னதுங்க? இந்த ஜிஆர்பி நெய்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, மணல் மணலாக இருக்குங்க நெய் அப்படின்வாங்கல்ல. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மணல் பாங்கான இடத்துல தோண்ட தோண்ட என்ன வருமா? தண்ணி தான் வருமா. அதே போல் மக்கள் வந்து புக்கு படிக்க படிக்க அவங்களோட அறிவு வளரும். எந்த புக்கை படித்தாலும் அறிவு வளருன்றது கிடையாது. அறிவு வளரக்கூடிய மாதிரி ப்ராப்பராக புக்கை வந்து பார்த்து படிக்கணும். வாரமலர், குமுதம் அதெல்லாம் படிச்சுட்டு அறிவு வளரலைங்க அப்போல்லாம் வந்து சொல்லக்கூடாது. சரிங்களா? சரி, தொட்டனைத்துனா என்னதுங்க? தோண்டும் அளவு. மாந்தர்னா மக்கள். ஓகேங்களா? அந்த மாந்தர்னா மக்கள்ங்கிறது இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். சரியா? சரி, அப்போது தொட்டனைத்து ஊரும் மணற்கேணி. தொட்டனைத்துனா என்னது? தோண்ட தோண்ட. சரிங்களா? ஸோ அப்போ மணல் பாங்கான இடத்துல தோண்ட தோண்ட என்ன வரும்? நீர் வரும். அதே போல் மக்கள் கற்றுக்கிட்டு இருக்க இருக்க நூல்களை படிக்க படிக்க அறிவு வளரும். அவ்வளோதாங்க. 6 திருக்குறள் டக்கு டக்குன்னு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? அடுத்து பாருங்கள். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. என்ன சொல்லியிருக்காங்க திருக்குறள்? யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஸோ இதில் இங்கே பாருங்களேன், கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும், இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, சங்க காலத்துலேருந்து என்னதுங்க, கல்வி கற்றுக்கிட்டான் அப்படின்னா அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு அவனோடது. எங்கே அவன் சாப்பாடே இல்லாமல் போனாலும் அங்கே அவனுக்கு கண்டிப்பாக அந்த கற்றுக்கிட்டவனுக்கு தேடி வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு போவாங்கங்கிற மாதிரிலாம் நாலடியார் பாடல்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ கல்வி கற்கிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. அரசனையும் கல்வி கற்றவனையும் வச்சு ஒப்பிட்டு பார்த்தாலுமே வந்து கல்வி கற்றுக்கிட்டவங்கள தான் வந்து மேலாக வந்து மதிக்கப்படுங்கிறது மூதுரையில் கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நிறையா இருக்கும்போது அதாவது பாடம் கற்றுக்கிட்டவங்களுக்கு எந்த நாடும் தன் நாடாக இருக்கும், எல்லா ஊரும் தன்னோட ஊராக தான் இருக்கும். இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டுமே சாகிற வரைக்கும் கல்லாதவங்களும் இருக்கிறாங்க, படிக்காமலும் இருக்காங்க. ஏங்க அப்படிங்கிறது வள்ளுவர் நம்மக்கிட்டே கேட்குறாரு. அதுதான் என்னென்னா, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஸோ எந்த நாடாக இருந்தாலும் அது அவன் நாடாக இருக்கும், எந்த ஊராக இருந்தாலும் அது அவன் ஊராக இருக்கும். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சும் சாகிற வரைக்கும் ஒருத்தன் கல்லாமல் இருக்கு, அதாவது படிக்காமல் இருக்கான் ஏன் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? அப்போ பொருள் தெரிஞ்சுக்கிட்டு திருக்குறளையும் நம்மளால் அனலைஸ் பண்ணி உணர முடியுது இல்லைங்களா? அவ்வளோதான். அப்போ சாந்துணையுங்கிறது சாகும் வரையிலும், நான் இங்கே சொன்னேன் இல்லைங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து 8வது திருக்குறள் வந்து பாருங்களேன். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஸோ ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, சரிங்களா? ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். இப்போ நான் வந்து இப்போ தான் வந்து முதல் பிறவி நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த நான் முதல் பிறவிலேயே நல்ல அறிவுகளோடு நான் படித்து கற்று தேர்ந்துக்கிட்டேன்னா இன்னும் வரக்கூடிய 7 பிறவிகளுக்கும் என்னோட 7வது பிறவி வரைக்குமே இது எனக்கு என்ன தரும்? ஏமாப்பு, அதாவது பாதுகாப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு, சரிங்களா? அப்போ ஒரு பிறப்பில் நான் வந்து கற்றுக்கிட்ட விஷயம் அடுத்து வரக்கூடிய பிறவிகள் அத்தனையிலுமே எனக்கு என்ன தரும்? பாதுகாப்பு தரும். அப்போ ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, அதாவது ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கிட்ட கல்வி ஒருவருக்கு எழுமையும் 7 பிறவியிலையும் ஏமாப்புனா என்னது? பாதுகாப்பு தரும். அவ்வளோதாங்க. இப்போ பொருள் வந்து எனக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த பொருளோட நான் திருக்குறளை பார்க்கும்போது எனக்கு அதோட அர்த்தமும் புரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அடுத்து கல்வி அதிகாரத்தில் 9வது திருக்குறள் பார்த்தீங்களா? டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குல்ல? சரி, திருக்குறள் வந்து பாருங்கள். தாம் இன்புறுவது உலகு இன்புர்கண் சரி இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். ஸோ பொருள் வந்து பாருங்களேன், தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவார். ஸோ தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால், ஸோ நான் படித்து நான் இன்பம் வந்து உணர்ந்தேன், அதே கல்வினால் இந்த உலகமும் இன்பம் அடைகிறதுனால நான் என்ன பண்ணுறேன், இன்னும் மேல் மேலும் நான் கற்றுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேங்க, அந்த விஷயத்த மற்றவங்களும் கற்றுக்கிட்டு இன்பம் அடையும் போது எனக்கு இன்னும் கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தினால நான் இன்னும் வந்து கற்றுக்கிட்டு போய்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? காமுறுவர் அப்படின்னா விரும்புபவர், அவ்வளோதான். ஓகேவா? சரி, இப்போ வந்து பாருங்கள், தாம் இன்புறுவது உலக இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். ஸோ நானும் கற்றுக்கிட்டு இன்பம் பெற்றேன், அதே விஷயத்தினால உலக மக்களும் இன்பம் பெறும்போது காமுறுவர் இன்னும் எனக்கு விருப்பம் வந்து இன்னும் நான் கற்றுக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? முடிஞ்சுது. அடுத்து 10வது திருக்குறள். ஸோ இந்த திருக்குறளோட நம்ம என்ன பண்ணுறோம், கல்வி அதிகாரம் முழுமையாக முடிக்கிறோம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. ஓகேங்களா? ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. ஸோ ஒருவனுக்கு செல்வங்கிறதே வந்து கல்வி தான். சரிங்களா? படிப்பு மட்டும்தான் வந்து செல்வமாக இருக்கும். அந்த கல்விங்கிற செல்வத்தை தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே அழிஞ்சு போகிறது தான். கல்வி ஒன்று தான் அழியாமல் இருக்கும். இப்போ என்கிட்ட பெரிய வீடு, காரு, பங்களா அது இதுன்னு என்கிட்ட இருக்குங்க. ஒரே ஒரு பூகம்பம் வருது. சரிங்களா? நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அப்போ தான் வந்து படித்து முடிச்சிருக்கேன். சரிங்களா? காலேஜ்லாம் படித்து முடிச்சிட்டேன். என்கிட்ட இவ்வளோ சொத்து சுகம் எல்லாமே இருக்குது. ஒரே ஒரு பூகம்பம் எல்லாம் முடிஞ்சு போச்சு சீனு. ஆனால் என்னோடய கல்வி என்னாகும்? என் மனசில் அப்படியே தான் இருக்கும். அது வந்து பூகம்பத்தினால அழியுமா? இல்லை வேறு ஏதாவது இயற்கை சீற்றத்தினால அழியுமா? முடியாது. இப்போ மற்ற செல்வங்கள் எல்லாமே இயற்கை சீற்றத்தினால கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும். ஆனால் அந்த கல்விங்கிற ஒரு செல்வம் காலத்தால் அழியாமல் நின்று நம்மளையும் காப்பாற்றும். சரியா? அப்போ கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவருக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வி. கல்வியை தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே அழிஞ்சு போகக்கூடியது. கல்வி ஒன்று தான் நிலையாக நிற்கும். அவ்வளோதான். விழுச்செல்வங்கிறது சிறந்த செல்வம். மாடு அப்படிங்கிறது என்னது? செல்வம். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த 10 திருக்குறள் நம்ம என்ன பண்ணியாச்சு? ஈஸியாக ஒரு கால் மணி நேரத்தில் படித்து முடிச்சாச்சு. ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷன்லையும் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைபே பண்ணாமல் டெய்லியும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதிகாரத்தில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.